சல்மான் கானின் 29 வருட பாதுகாவலர் ஷேரா 1 கோடியே 43 லட்சத்திற்கு புதிய கார் வாங்கி அசத்தல். கார் வாங்கவே பல நடிகர்கள் சிரமப்படும் நிலையில் நடிகர் சல்மான் கானின் பாதுகாவலர் ஷேரா புதிதாக 1 கோடியே 43 லட்சம் ரூபாய்க்கு கருப்பு நிற ரேஞ்ச் ரோவர் காரை வாங்கி அசத்தியுள்ளார். நடிகர் சல்மான் கானுடன் எப்போதும் காணப்படுபவர் ஷேரா. இவரை இப்படித்தான் பாலிவுட் திரையுலகினர் செல்லமாக அழைக்கின்றனர். இவரது உண்மையான பெயர் குர்மீத் சிங் ஜோலி. மும்பையை சேர்ந்த சீக்கியரான குர்மீத் சிங் 1987ஆம் ஆண்டு மிஸ்டர் மும்பை ஜூனியர் ஆணழகன் போட்டியில் வெற்றி பெற்றவர். 1990களில் இருந்தே சல்மானுடன் இருந்து வருகின்றார். இவருக்கு மாதம் 15 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆண்டிற்கு 2 கோடி ரூபாய். இது மட்டுமின்றி சல்மான் விருப்பப்படும் போது பரிசுகளை அள்ளி வழங்கி வருகின்றார். Kawasaki super bike, BMW car, சொகுசு பங்களா என ஆடம்பர வாழ்க்கை வாழ்கின்றார். தற்போது 55 வயது ஆனாலும் சல்மானுடன் தொடர்ந்து 30 ஆண்டுகளாக சுற்றி வருகின்றார். சாகும் வரை சல்மானுடன் தான் இருப்பேன் என ஒரு நேர்காணலிலும் கூறியுள்ளார். நான் சல்மான் கானின் வேலையாள் அல்ல, அவர்கள் குடும்பத்தில் ஒருவர் என பெருமையாக கூறியுள்ளார். தந்தை சலீம் கான் மூலம் திரையுலகில் அறிமுகமாக தொடர்ந்து முடிசூடா மன்னனாகவே திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இருந்து வருகின்றார் நடிகர் சல்மான் கான். இவரது சொத்து மதிப்பு 2900 கோடி ரூபாய். சல்மான் கான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதற்கு கடைசியாக ஒரு சீசனுக்கு மட்டும் 200 கோடி ரூபாய் வரை சம்பளம் பெற்றார். ஒரு படத்திற்கு 100 முதல் 150 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகின்றார்.